திடீர்னு ஒரு கூட்டம் ஒரு இல்லத்தில், சஹாபிய பெண்மணிகள்லாம் அன்றைக்கி இப்படி தான் கூடியிருந்திருப்பாங்கல்ல. பெரிய மாநாடு, பெரிய திடல், பெரிய கூட்டம் அப்படிலாம் அங்கே இருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்காது. சின்ன சின்னதாக கூடியிருந்திருப்பாங்க, சின்ன சின்னதாக பேசியிருந்திருப்பாங்க, சின்ன சின்ன மஷூராக்கள். ஆனால் பெரிய நபியோடு இருந்தாங்க. சுபஹானல்லாஹ். நினச்சா கண்ணில் கண்ணீர் தண்ணி தான் வருது. அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்படி கடந்து பாடாப்படுறோமே அப்படின்னு பல சமயம் தோன்றினாலும் கூட, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வேலையை நம்ம இப்போ செய்ய வேண்டிய காலத்தில் இறைவன் நம்மளுக்கு பொறுப்பு தந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பெரிய புரிதல் வருது. சுபஹானல்லாஹ். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தொடர்ந்து ஒரு விஷயத்துக்காக போராடி கொண்டிருந்தேன். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட, பாலியல் வன்கொடுமையால் கொலை செய்யப்பட்ட பிள்ளைகளை அவங்க குடும்பங்களை போய் பார்க்கறது, அந்த கேசஸ்க்காக போராடுறது, இனி அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிற தொடர் பரப்புரை களத்தில் அந்த கேஸ் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து ஒரு வீட்டில் என்ன நடந்துச்சு அதை வெளியில் போய் பேசி, இனிமே இந்த பிள்ளைக்கு இப்படி நடக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யறது? அப்போ நான் எடுத்த ஒரு பெரிய புள்ளி விவரம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கேசஸ் வீட்டில் டாய்லெட் இல்லாமல் வெளியே ஏரிக்காட்டுக்கு போன இடத்துல தான் பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அந்த தனிமையை பயன்படுத்தி கொலை செய்யப்படுறாங்க அப்படின்னு. அப்போது அப்போ வச்ச நியத்து, நம்ம டாய்லெட் கட்டி கொடுக்கணும். அரசாங்கம் கட்டி கொடுக்கலையா? கட்டி கொடுக்குது. அரசாங்கம் என்னதான் செய்யலை, எல்லாத்தையும் சிறப்பாக தான் செய்யுது. ஆனால் நாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த திட்டங்களை கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இங்கே ஒரு பெரிய டீம் தேவைப்படுது. அதுக்குள்ளே ஒரு பிள்ளை செத்து போயிருது. எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக வேலை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு அப்போ நான் வச்ச நியத் இஸ்லாத்துக்கு பிறகு இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரிகள் சேர்ந்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ். கும்பகோணத்தில் இங்கே கஷ்டப்படுற ஒரு வீட்டில் ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்குறோம். அங்கே ஒரு பெண் வசிக்கிறாள், பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், வயதான ஒரு தாய் இருக்கிறான். ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு செத்து போனதுக்கு பிறகு கவலைப்படுவோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. ஆனால் முன்னாடி என்ன செய்யறோம்? ப்ரிவென்டிவாக என்ன செய்ய போறீங்க? இஸ்லாமே அதுதான். ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி உன் உடையை சரி செஞ்சுக்கோ, ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி உன்னோட சாப்பாட்டை சரி செஞ்சுக்கோ, ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி உன்னோட கேரக்டரை சரி செஞ்சுக்கோ, ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி உன்னோட பிஹேவியரை சரி செஞ்சுக்கோ, உன்னோட பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து முன்னக்கூடியே சரி செஞ்சுக்கோன்னு சொல்றதுதான் இஸ்லாம். ஆனால் கும்பகோணத்தில் எங்கே தேடினாலும் பிளைன் ஃபர்தா கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் ஜிகு ஜிகு ஃபர்தா, முத்து ஃபர்தா, கண்ணாடி வளையல் ஃபர்தா, ஜிமிக்கி ஜமிக்கி எல்லாம் ஒட்டி ஃபர்தா பிளைனாகவே எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க, அது ஃபுல்லாக டெக்கரேஷன் எல்லாம் ஒர்க் பண்ண வச்ச ஃபர்தா. என்னன்னு கேட்டால் அப்படி கிடைக்கவே மாட்டேங்குதுங்க, என்னங்க செய்யறது?
ஃபர்தா போடுவதனுடைய நோக்கம் என்னன்னா நம்ம அழகா தெரியக்கூடாதுங்கிறதான். உள்ள சுடிதாரோ சேலையோ கட்டியிருந்தா ரொம்ப சாதாரணமாக தெரியுறா. ஃபர்தாவை எடுத்து போட்ட உடனே ரொம்ப அழகா தெரியுறா. என்னன்னா ஃபர்தா அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ வேலைப்பாடுகளோடு இருக்கு. நீங்கள் எல்லாரும் இப்போ நம்ம ஒரு சின்ன கூட்டமாக இருந்தால் கூட இங்கேருந்து ஒரு உறுதிமொழி எடுங்க, இனிமே டிசைன் வச்ச வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஃபர்தாக்களை நாங்கள் வாங்க மாட்டோம், பிளைனாக தான் நாங்கள் வாங்குவோம் உடுத்துவோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுங்க. இன்னைக்கு நம்ம இந்த உறுதிமொழியை எடுக்கலைன்னா நாளைக்கு அடுத்த தலைமுறை ஃபர்தாங்கிற கலாச்சாரத்தில் இருக்காது, உடைப்பேணுதல் அப்படிங்கிற கலாச்சாரத்தில் இருக்காது. போட்டிருப்பாங்க, ஆனால் அது ஃபர்தா கிடையாது. போட்டிருப்பாங்க, ஆனால் அது உடை கிடையாது, பேணுதலான உடை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக இருக்கும். எனவே கும்பகோணமெல்லாம் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது. சில ஊர்களெல்லாம் லூஸான ஃபர்தா கிடைக்கிறது இல்லை, இடுப்பு புடி ஃபர்தா தான் கிடைக்கும். எது செய்யக்கூடாதோ அதனுடைய நோக்கம் அடிபட்டு போகிற மாதிரி இன்னைக்கு வியாபாரமும் வர்த்தகமும் வந்துருச்சு. ஏன் சொல்கிறேன்னா நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாத்துக்கணும். நான் ஒரு வேலையை இஸ்லாத்துக்கு முன்னாடியே செஞ்சுட்டு இருந்தேன், இஸ்லாத்துக்கு பிறகும் செஞ்சு கொண்டிருக்கேன். முன்னக்கூடியே பாதுகாப்பது அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் டாய்லெட். கும்பகோணத்தில் ஒரு பள்ளிக்கூடம் எரிஞ்சு போய் தொண்ணூற்றி ஆறு பிள்ளைகள் கரிஞ்சு போனாங்க. கும்பகோணத்திலேயே இருக்கிற யாருக்கும் அது மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன். முன்னக்கூடியே பாதுகாத்திருந்தா அந்த பிள்ளைகளை காப்பாற்றிருக்கலாம். இஸ்லாத்துலையும் நம்ம ஃபாலோ பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையும் மிக அழகான விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு சொர்க்கத்தை அடைவதற்கு. எல்லா இடத்துலையும் கேட்ட கேள்வியை இங்கே கேட்டு போகிறேன். மஹர்னா என்ன? இஸ்லாமிய முறைப்படி நிக்கா நடக்கணும் அப்படின்னா மஹர்படி தான் நடக்கணும், அப்படிதானே? மஹர்னா என்ன?
திருமண கொடை.
திருமண கொடை அப்படின்னா என்ன? ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் கல்யாணம் நடக்கணும்னா
அந்த பெண் நிர்ணயம் செய்யக்கூடியதை அவ அந்த ஆண் கொடுக்கணும்.
அந்த பெண் கேட்கக்கூடியதை அந்த ஆண் கொடுக்கணும். ஆண் தான் கொடுத்து கல்யாணத்தை முடிக்கணும். பெண்
கேட்கக்கூடியவள்
கேட்கக்கூடியவள். அப்ப பெண் கொடுக்கலாமா?
கொடுக்கக்கூடாது.
கொடுக்க கொடுக்கலாமா? கொடுக்க கூடாதா? கொடுக்கலாமா? கொடுக்க கூடாதா? கொடுக்கலாமா? கொடுக்க கூடாதா? ஏன் கொடுத்தீங்க? எவ்வளோ பவுன் போட்டாங்க உங்க வீட்டில எல்லாம்?
முதல் கேள்வியே அதான்.
ஏன் கொடுத்தீங்க? எவ்வளோ பவுன் வீட்டில், அம்மா வீட்டில் எவ்வளோ பவுன் போட்டாங்க? நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க? மகர் எவ்வளோ கேட்டீங்க? யாராவது மகர் கேட்டீங்களா? இவ்வளோ பவுன் மகர் மகர் கேட்டீங்களா? ஏன் கேட்கல? அப்போ அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது நமக்கு தெரியல, அப்படிதானே? மாப்பிள்ளை பேசினாங்க, இது பண்ணாங்க, முடித்தாங்க, ரைட், அம்மா வீட்டிலேருந்து இதெல்லாம் கொடுத்தாங்க, நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம், அவ்வளோதானே? இப்போ தெரியுமா? இப்போ எல்லாருக்கும் தெரியும்ல?
ஒரு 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 ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் கல்யாணம் அப்படின்னா நிக்காஹ் அமையுது அப்படின்னாலே அந்த பெண் கேட்கணும், எனக்கு என்னென்ன வேணும். நகை கேட்கலாம், கல்வியை கேட்கலாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதையே மகராக ஏற்கலாம், அவளுக்கு என்ன தேவையோ அதை கேட்கலாம். நான் மகர் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு அதை கொடுத்து அந்த ஆண் கட்டணுமே தவிர அம்மா வீட்டில் இருந்து நகை, பணம், பீரோ, கட்டில், மெத்தை, washing machine, fridge, tiffin box, தட்டு, கரண்டி, ஸ்பூனு இதெல்லாம் கொண்டு போக அனுமதி இல்லை. அம்மா வீட்டில் கொடுக்கக்கூடாது. மகன் நான் கொண்டு போக மாட்டேன்னு சொல்லணும். மாமியார் not allowed, நீ எதையும் கொண்டு வந்தால் இங்கே உள்ளே வரக்கூடாது, நான் தான் தரேன் தருவேன் அப்படின்னு மாமியார் சொல்லணும். அப்படிதான் நடக்குதா? அப்போ என்ன முஸ்லீம்கள்? அப்போ என்ன முஸ்லீம்? பெயர் தாங்கி முஸ்லீமாக இருக்குமா?
எந்த பெண்ணுக்கும் இந்த பர்மிஷன் கிடைக்கிறது இல்லையே.
எந்த பெண்ணுக்கும் பெர்மிஷன் கிடைக்கலன்னா அப்போ இஸ்லாம் வரல. அப்போ இஸ்லாம் வரல இங்க. இதை யார் எதிர்த்து பேசுறது? இந்த பிள்ளை அடம் பிடிச்சி சாதிக்கிற மாதிரி யார் அடம் பிடிக்கிறது? நம்ம தான் அடம் பிடிக்கணும். இப்போ இன்னைக்கு வீட்டுக்கு போய் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எல்லாரும் சொல்கிறீங்க, இந்த மாதிரி மகரை உடைச்சிருக்க மாதிரி தெரியுது, மகருக்கு எதிராக திருமணம் நடந்த மாதிரி தெரியுது, Fathima Sabarimala வந்தாங்க, தெரியாமல் அந்த கூட்டத்துக்கு போயிட்டேன், அவங்க வந்து நிக்காவே செல்லாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் அம்மா வீட்டில் போட்ட நகை எங்கள் அம்மாட்ட நான் திருப்பி கொடுத்துடலான் இருக்கேன்னு சொல்லுங்கள்.
நகையோட சேர்ந்து நாங்களும் போயிடுவோம்.
நகையோடு சேர்ந்து நீங்களும் போயிடுவீங்களா?
சந்தோஷமா ஏற்றி கொண்டு விட்டு வந்துடுவோம்.
சந்தோஷமா ஏற்றி கொண்டு போய் விட்டுருவாங்க.
யாரையும் யாரையும் நம்பி கூட அனுப்ப மாட்டாப்புல.
ஆ,
அவங்களே கொண்டு வாசல்ல விட்டு டாட்டான்ட்டு வந்துடுவோம்.
அவங்களே வாசல்ல விட்டு டாட்டான்ட்டு வந்துருவாங்களா? அப்ப நகை இருக்கு, இன்னும் இருக்கு, பரவாயில்ல, நீங்களா இருக்குன்றீங்க. நிறைய இடங்கள்ல நகை இல்லை, வித்தாச்சு, அடகால இருக்கு, காணா போயிட்டு, அதுக்காக தான் போட்டே அனுப்புறாங்க.
அதுக்காக தானே போட்டே அனுப்புறாங்க. நாங்க சமுதாயத்துல இப்ப இங்க உள்ளவங்களுக்கு போன கதை வேணாம்.
ம் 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 ம்
இப்ப நாங்க எல்லாருமே ஒரு பிள்ளைங்களோட தாய் தகப்பனோட தான் இருக்கிறோம். நீங்க இங்க உள்ளவங்கள மகர் மட்டுமே வாங்கி கல்யாணம் பண்ண சொல்லி உறுதி எடுக்க சொல்லுங்க.
ஆமா. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போன கதை போயிருச்சு அப்படின்னு. நான் போன கதையே விடுறதா இல்லை. ஏன்னா அது எப்படி போன கதையை விடுறது? நாளைக்கு வந்து மறுமையில கேள்வி வருமே, எவ்வளவு பேர் உயிரை கொடுத்து, எவ்வளோ பேர் ரத்தத்தை கொடுத்து, உணர்வை கொடுத்து, குடும்பத்தையெல்லாம் விட்டு அனாதையாகி மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போய் அவ்வளவு பாடாப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு ஷரியத் சட்டங்களும் அவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுத்தமே, நீங்க போனா போகுதுன்னு இப்படி மகரை விட்டுட்டீங்களே, என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. ஒரு சமூகம் சீரழிஞ்சு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சட்டங்களே கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப சீரழிஞ்சு போறதுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து காரணமா இருக்கோம்னா இப்ப என்ன பாவம் பண்ணி இப்ப எப்படி தௌபா செஞ்சு எப்படி அல்லாவை கரெக்ட் பண்றது?
மகர் எல்லாருமே கொடுத்து தாம்மா கல்யாணம் பண்ணுவாங்க. ஊர்ல ஒரு நிர்ணயம் இருக்கும். என் கல்யாணத்தப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபா மகர் ஊர்ல நிர்ணயம் பண்ணி அதை மட்டும்தான் கொடுப்பாங்க.
ம் அம்மா வீட்டுல எத்தனை பவுன் போடுறது?
அது இப்ப
அது எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். ஆனா மகர் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
மாப்பிள்ளை விட்டு இருபது பவுன் போடுறது மகர் கிடையாது,
இல்லை, இது இது கும்பகோணம் இஸ்லாமா இது? அப்ப ஆ
கிஃப்ட்டு
இல்ல இல்ல இருபது பவுனை வந்து அது வந்து சொல்ல மகர்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
அது வந்து தனியா கிஃப்டா கொடுக்குறோம் நாங்க, அவ்வளவுதான்.
தனியாக கிஃப்ட்டு
ஆனா மகர்னா இது ஆயிரம்.
ம் ஆயிரத்தி ஐநூறுரூவா மகர்.
ஆயிரத்தி ஐநூறு. இப்போ பசங்க என்ன பண்ண, பிள்ளைங்க தலையெடுத்து எவ்வளவு வேணாலும் மகரா கொடுக்குற நிர்ணயம் வந்துச்சு.
ம் ம்
அது கொஞ்ச நாள் நடந்துச்சு. இப்போ இருபது பவுனு கொடுத்தாங்க,
எவ்வளவு வேணாலும் மகரா கொடுக்கறதுங்கிறதும் மகர் கிடையாது.
கிடையாது.
அந்த பெண் என்ன கேட்குறாளோ அதை வந்து கொடுக்கணும். அந்த பெண்ணு புத்திசாலித்தனமாக கேட்கணும், அவ்வளோதான். ஆனால் பெண் வீட்டிலிருந்து இன்னைக்கு ஐம்பது பவுன் நாற்பது பவுன் முப்பது பவுன் போடுறதுனால தான் முப்பது பவுன் போட்டால் தான் நான் கட்டுவேன்னு சொல்கிற கூட்டம் இருக்குது. ஐம்பது பவுன் போட்டால் தான் நான் கட்டுவேன்னு சொல்கிற கூட்டம் இருக்குது. இப்போ இதை உடைக்கணும்னா ஒன்று நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் போட்ட நகையை திருப்பி கொடுத்துட்டு, என்ன இது வச்சுருக்கீங்களா இல்லையான்னு தெரில, இல்லை நீங்கள் இங்கே இங்கேருந்து போகும்போது ஒரு முடிவு எடுத்துகிட்டு போகணும். என்னோட மகனுக்கு நான் மகர்படி தான் கட்டுவேன், என்னோட மகளுக்கு நான் மகர்படி தான் கட்டுவேன், என் மகளுக்கு எந்த நகையும் போட்டு விட மாட்டேன்.
எந்த ஆணும் ஒரு பெண்ணுக்கு நேரடியாக கேட்கறது இல்லை. என் மகன் நீ என்ன வேணுமோ கேளு நான் கொடுக்குறேன், நேரடியாக எந்த ஆணும் கேட்கறது இல்லை.
இப்போ பிள்ளைகள்லாம் படிங்க, பிள்ளைகள் படித்து சொல்லிக் கொடுங்க, பிள்ளைகள் படித்து சொல்லிக் கொடுங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மால அஜரத்தில் சொல்லுங்க, பேச சொல்லி. உங்க உங்க பள்ளிவாசல் ஜமாத்துகளில் வெள்ளிக்கிழமை பயான்களில் மகர் என்றால் என்ன அப்படின்னு பேச சொல்லுங்க. பள்ளிவாசலே கமிஷன் அடிக்கக்கூடாது. ஏன்னா நிக்கா புக்கு வச்சுக்கிட்டு இவ்வளோ நகை இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, அதனால பள்ளிவாசலுக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்னு கமிஷன் கேட்கக்கூடாது. அப்படி சில இடத்துல நடக்குது, அதுவும் எங்களுக்கு வந்து வரதான் செய்யுது. அப்போ மகர் என்றால் என்ன அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. பெண் வீட்டிலேருந்து கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நீங்க இருக்குன்றதுனால இன்னைக்கு கொடுத்துட்றீங்க, கௌரவத்துக்கு கொடுத்துட்றீங்க, ஸ்டேட்டஸ்க்கு கொடுத்துட்றீங்க, போடாட்டி மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு நினைச்சு கொடுத்துட்றீங்க. அதனால போட்டா தான் கல்யாணம், இல்லைன்னா நான் கட்ட மாட்டேன்னு ஒரு லட்சம் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குது.
அது மாப்பிள்ளையோட அம்மாலாம் டீசெண்டா என்ன சொல்றாங்கடா, நாங்க கேட்கலாமா உங்க பொண்ணுக்கு நீங்க போடுறத போடுங்க அப்படி நீ டீசெண்டா கேட்க
ஆமா, மாப்பிள்ளையோட அம்மா வந்து உங்க மகளுக்கு உங்க சீதேவிக்கு நீங்க போடுறத போடுங்க, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, நேரடியாவே கேட்டு வாங்கிடலாம்.
அப்படி ஆயிடுறாங்க.
இதுக்கு எதுக்கு நேரடியாவே நீங்க கேட்டுடலாம், ஐம்பது போடுங்க நூறு போடுங்க, நேரடியாக பிச்சை எடுத்துடலாம்.
இன்டைரக்டா கேட்க.
அதனால இது நேரடியான மறைமுகமானங்கிற ரெண்டு கேட்டகரி பிச்சை, அவ்வளவுதான். உங்களோட கௌரவத்தை நீங்க அடமானம் வைக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்க ஆம்பளை பையனை நீங்க விற்கிறீங்க ஐம்பது பவுனுக்கு, அவ்வளவுதான். அப்போ ஆம்பளை பையனை நான் விற்கிறது இல்லைங்க, நாங்களாம் அல்லாவுக்கு அடிமைகள்னு முடிவு பண்ணா ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கவங்கெல்லாம் விற்காதீங்க. பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கவங்களாம் அல்லாவுக்கு அஞ்சி இருக்கணும் அப்படின்னா மகர்படி எதையும் போடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. மாப்பிள்ளை வரலைன்னா என்ன எல்லாரும் என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? போடாட்டி மாப்பிள்ளை வராதுங்க, மாப்பிள்ளை வரலைங்க, போடலைன்னா எவனும் கட்ட மாட்டாங்க, கட்ட வேணாம், கல்யாணம் கட்டி எல்லாம் சந்தோஷமா கொடி கட்டி வாழ்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்க சொல்லுங்க பார்ப்போம். என்னை போல் இந்த உலகத்தில் சந்தோஷமாக என் கணவரோடு நான் இருப்பதை போல யாரும் இல்லை சொல்லுங்க.
எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வந்ததில்லை சொல்லுங்க. எந்த கெட்ட வார்த்தையும் எங்க வீட்டுக்காரர் என்னை பார்த்து பேசுனதில்லை சொல்லுங்க. அப்படியே கெட்ட வார்த்தை பேசினாலும் ரெண்டு மிதி மிதிக்க மாட்டாரு, அடிக்க மாட்டாருன்னு சொல்லுங்க. நீ வாய மூடிட்டு உள்ள போடின்னு சொன்னதில்லைங்கன்னு சொல்லுங்க. நீ போடி உங்க அம்மா வீட்டுக்குன்னு யாருமே சொன்னதில்லைன்னு சொல்லுங்க. தினம் நாலு வாய் எனக்கு ஊட்டி விட்டுட்டு தான் சாப்பிடுவாருன்னு சொல்லுங்க. சொல்லுங்க. இல்ல இல்ல அப்புறம் என்ன, ஆனா ஆகுது ஆகாட்டி கிடக்குதுன்னு இருங்க. அந்த முடிவுக்கு எல்லா தாயும் வந்துட்டீங்கன்னா வழிக்கு வந்து தானே ஆகணும். ஆனா நம்ம அப்படி ஆகிறது இல்லை. எப்படின்னா வளையல்ல அடமான வைக்கிறதுக்கு வட்டிக்கு உடன்படுறதுக்கு நம்ம ஒத்துக்கிறோம், ஹராம். வட்டிக்கு உடன்படுறது ஹராம். வளையல கொண்டு போய் அடமானம் வச்சிடுறோம், ஆனா விற்கிறது இல்லை. ஏன் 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 அடமானம் வைக்கிறீங்க? ஏன் விற்கிறது இல்லை?
திரும்பி வாங்க முடியாது.
அது திரும்பி நமக்கு தேவைப்படும்.
எப்ப
அது
திரும்பி வாங்க முடியாது.
திரும்பி விட்டுக்கலாம் வந்து அப்படி ஒரு நினைப்பு.
ஏன் வாங்க முடியாது? அல்லாஹ் ஹராம்னு சொல்லியிருக்கான். வட்டிக்கு ஹராமுக்கு போய் உடன்படுறதுக்கு அடமானம் வைக்க முடியுது. ஆனா அல்லாஹ் திருப்பி தருவான்னு ஏன் நம்ப முடியல? நான் அதனால விற்கிறேன் நம்பி, அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படின்னு ஏன் நம்புறது இல்லை? எப்பயுமே குறுக்கு வழியில போறதுக்கு ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சிக்கிட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையற்று இருக்கிறதுனால தான் பிரச்சனை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையற்று இருக்கனால தான் மாப்பிள்ளை வராதுன்னு சொல்ற வாய் வருது. மாப்பிள்ளை வரும். நாங்கள் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், மனிதர்களை நம்பி இல்லை. என்னங்க மகர உடைச்சிட்டு வர்ற மாப்பிள்ளை மறுமைக்கு கூட்டிட்டு போவானா? நகை போட்டா தான் கட்டுவேன்னு ஒரு மாப்பிள்ளை சொல்றான்னா, மாமியார் கேட்டானா அவ அமைதியா இருக்கான்னா அந்த மாப்பிள்ளை உங்க குடும்பத்தை மறுமைக்கு வெற்றிக்கு கூட்டிட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு காத்திருக்கலாமே. எனவே ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒவ்வொரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அந்த மகரை கையில் எடுத்தேன். இப்படி ஒவ்வொன்றா பேசணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. குறிப்பாக உடையிலிருந்து ஆரம்பித்து அவ்வளோ நீளமாக போகுது விஷயங்கள். எனவே என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த விஷயங்களை நம்ம ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும். நிக்காங்கிறது வாழ்க்கையோட முதல் படி. அதுலேயே கோளாறுனா மற்றதெல்லாம் கோளாறுகள் எப்படி சரி சரி பண்ணுறது இல்லை? அதனால் நம்ம சொல்லித் தருவோம், நம்ம நிறைய பேசுவோம். கணவனுக்கு கட்டுப்படலைன்னா நரகம், கணவனுக்கு கட்டுப்படலைன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது, கணவருக்கு வந்து கட்டுப்படலைன்னா இப்படி இப்படி நடக்க முடியாது, இவ்வளோ பெரிய சாபம். இதெல்லாம் எப்படிப்பட்ட கணவனுக்கு கட்டுப்படணும்னு சொல்லி தர்றீங்களா? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட கணவனுக்கு கட்டுப்படணும். அவன் தண்ணி அடிச்சுட்டு வந்தானா ரெண்டு பாட்டில் வாங்கி தர்றதா? அவன் விபச்சாரம் செஞ்சுட்டு வந்தானா இன்னும் ரெண்டு பெண்ணு கூட போயிட்டு வாங்கன்னு காசு அள்ளி கொடுக்குறதா? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட கணவனாக இருக்காங்களான்னு ரொம்ப கவனமா பாருங்க. அதை மீறுகிற போது நீங்கள் மார்க்கத்தை கற்பிச்சு கொடுக்குற அளவுக்கு நீங்க மார்க்கத்தை விளங்குங்க, தெரிஞ்சுக்கோங்க. பெண்களுக்கு இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய வேலை அதுதான். குடும்பத்தை கட்டி காப்பாத்துற பொறுப்பு பெண்களிடத்துல தான் இருக்கு. இன்னைக்கு உலகம் அப்படி ஆயிருச்சு.
நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ இல்லையோ, நீங்கள் மார்க்கத்தை விளங்கி பிள்ளைகளை பார்த்து குடும்பத்தை பேணுதலாக கொண்டு செலுத்தாமல் இனி வந்து உலகத்தை பாதுகாக்கிறதுக்கான எந்த சோர்ஸும் இல்லை. அதனால் நிறையா படிங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க மதரசாக்கள், ஆலிமாக்கள் அவங்களெல்லாம் நல்லா பயன்படுத்துங்க. இப்னு கசீரில் தப்சீர் விளக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க. குரானை ஓதுவதுங்கிறத அது கடந்து குரானுக்கான தமிழ் விளக்கத்தை பொருளோடு தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அதனுடைய வெளிச்சம் நமக்கு தெரிய வரும் இன்ஷா அல்லாஹ்.
அதை விட இதையே உங்க வாயாலே சொல்லிட்டு போங்க.
என்னம்மா?
பெண்கள் மகரம் மட்டுமே கொண்டு வர சொல்றீங்கல்ல, ஒரு ஆம்பளை பிள்ளை பொண்ணு கேட்டா முதல்ல நீ எவ்வளவு நகை போடுவ?
ஆ ம் ம் ஆம்பளை பிள்ளைகிட்ட கேட்கறது.
இவங்க எல்லாரும் கொடுக்குறாங்க, கொடுக்காம போறாங்கங்க.
ம் ம்
கேட்கறவங்க கேட்கறாங்க, வாங்குறவங்க வாங்குறாங்க. அதை பத்தி வேணாம். இப்போ புதுசா நம்ம இப்ப நான் போய் என் பையனுக்கு பொண்ணு கேட்டேன்.
ம்
கேட்கறவங்க எனக்கு வீடு இல்லைன்னு ஒருத்தர் கூட எனக்கு பொண்ணு கொடுக்கல. என்
பையனுக்கு வீடு இல்லைன்னு பொண்ணு தர்றது இல்லை, பையனுக்கு வேலை இல்லைன்னு பொண்ணு தர்றது இல்லை.
கொடுக்கல. என் பையன் நல்ல பிள்ளை, என் பையன் வேலையில இருக்கா எல்லாம் கேட்டேன்.
ம்
என்கிட்ட எல்லாம் இருக்குதுமா, வீடு தானே இல்லை, அல்லாஹ் கொடுத்தா கட்ட மாட்டோமா, கொஞ்சம் பொறுங்க,
நீங்க நீங்க வந்து வீடு கேட்கிற பொண்ணை கட்டாதீங்க.
வேணாம். என்ன
நீங்க வீடு கேட்கிற பொண்ணை அதே ஃபார்முலா தான் இங்கேயும்.
ஒரு குடிசை வீட்டுல கூட நான் பொண்ணு கேட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரசூலுக்காக நாங்கள் இந்த பையனை வந்து நல்ல பையனை நாங்கள் கட்டுறோம்ன்ற பிள்ளைக்காக காத்திருப்போம்.
ம் அல்லாஹ் தான் சொல்றது, நல்ல பிள்ளையா அல்லாஹ்வுடைய பாதையில வாழ்றானா, அவன் எது போடுறானோ நீ வாங்கி பொண்ணு கொடு.
கல்யாணம் நடந்துச்சா இல்லையா? கல்யாணம் முடிஞ்சா இல்லையா?
நல்லதுமா முடிஞ்ச கேட்டவங்களுக்கு தான் கொடுத்தேன்.
நல்லா இருக்காங்கல்ல?
என் வீடு இல்லாம நான் உன்னை கட்டுறேன், அல்லாஹ் கொடுப்பான்னு சொன்ன கரெக்டா கொடுத்தான், அதான் கொடுத்தாரு.
சிறப்பா ம் காத்திருந்து சிறப்பா அல்லாஹ் தந்தானா இல்லையா? இதுதான் விட்னஸ், இதுதான் அத்தாட்சி. நம்ம அல்லாட்ட பொறுப்பை படைச்சிட்டு காத்திருப்போம்.
இதை நல்ல ஆமா.
சிறப்பாக நிச்சயமாக மார்க்கத்துக்காக திருமணம் செய்து கொள்றவங்க எல்லாத்தையும் அடைஞ்சு வெற்றி அடைகிறாங்க. நான் வீட்டுக்காக கல்யாணம் பண்றேங்கிறவன் பிச்சைக்காரனா எழுப்பப்படுவான். நான் நகைக்காக எழு கல்யாணம் பண்றேன் அப்படிங்கிறவன் பரதேசியா எழுப்பப்படுவான். நான் அழகுக்காக கல்யாணம் பண்றேன்றவன் அசிங்கமாக எழுப்பப்படுவான், நோயாளியாக. இதெல்லாம் நமக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் விளங்கி சொல்லக்கூடிய இடத்துக்கு யார் இருக்கணும் தெரியுமா? கல்யாண பொண்ணு வரணும். இதெல்லாம் விளங்கி ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய இடத்துல கல்யாண பொண்ணு வரணும். கல்யாண பொண்ணு ஸ்ட்ராங்கா இருந்தா யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அவ தெளிவா ஸ்டாண்ட் எடுப்பா. அப்ப அப்படிப்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு தெளிவாக கல்வியை, மார்க்க கல்வியை, விளக்கத்தை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்குறதுக்கு நல்லா அப்படிப்பட்ட தாய்மார்களாக நீங்களாம் இருக்கணும். நீங்க முதல் விளங்குறதுக்கான முயற்சிகளை சிறப்பாக எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.